அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களே, இன்றைய சிந்தனையாக பசித்தோர் முகம்பார் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பார்ப்போம். ஆன்மநேய அன்பர்களே, எவ்வித ஆதாரமும் இல்லாத பசித்தவர்களின் பசியை போக்க வேண்டும் என்று பெருமான் ஆணித்தரமாக கூறுகிறார்கள். இரண்டாவதாக, உயிர் பலியையும் ஊன் உண்ணுதலையும் அறவே தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இவை இவைகளெல்லாம் நாம் சொல்லளவில் அல்லாமல் ஒரு போராட்டம் கூட நடத்தலாம். அப்படி நடத்தினால் அதுவே ஜீவகாருண்ய வல்லபம் ஆகும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பதை என்பதை விட ஜீவகாருண்ய வல்லபம் என்பது மிகவும் வலிமை வாய்ந்தது. அந்த வகையிலே கடவுளுக்கு செலவு செய்ய வேண்டும் என நினைத்தால் அந்த பணத்தை ஏழைகளின் வயிற்றுப்பெட்டியில் நாம் நிரப்ப நிரப்ப வேண்டும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். அசுவதே அசுவமேத யாகத்தை விட பல மடங்கு அருள் வல்லவம் கிட்டும் இந்த பசிப்பிணியை தீர்த்தல். வள்ளற்பெருமானின் ஒரு பாடலை கூறுகிறேன், கேளுங்கள். வட்டி மேல் வட்டிகொள் மார்க்கத்தில் நின்றீர், வட்டியை வளர்க்கின்ற மார்க்கத்தை அறியீர். அதாவது ஏழையின் பசியை நீக்குவதற்கான வழியை நாம் அறியவில்லை. பெட்டி மேல் பெட்டி வைத்து ஆள்கின்றீர், வயிற்று பெட்டியை நிரப்பிக்கொண்டு ஒட்டி உள் இருந்தீர். அவரவர்கள் உண்டால் போதும், மற்றவர்களை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் தனிமரமாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடாது. பட்டினி கிடப்போரை பார்க்கவும் நேரீர், பழங்கஞ்சி ஆயினும் வழங்கவும் இணையீர். ஒரு பழங்கஞ்சியை கூட பசித்தவர்களுக்கு கொடுக்க மனமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எட்டி போல் வாழ்கின்றோம், கொட்டி போல் கிளைக்கின்றோம், எத்தனை கொள்கின்றீர் பித்தளையிலே என்று பேசி அவர் மனம் நொந்து இந்த பாடலை பாடுகிறார். ஆகவே ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பின்பற்றி இரவா பெறும் வரம் பெறலாம் வாரியர் வாரியர் என்று அழைத்து நிறைவு செய்கிறேன். அன்பு வணக்கம். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி.